புதியதமிழகம் தலைவர் டாக்டர் க கிருஷ்ணசாமி அவர்கள் எப்பொழுதுமே தமிழக அரசியலில் ஒரு தலை சிறந்த ஒரு அரசியல் தலைவராக இருந்து செயல்படுகிறார் என்பது குறித்து அவர் விடும் அறிக்கைகள் குறித்தே நாம் தெளிவாக நாம் பார்க்க முடிகிறது. தற்பொழுது வெளிவர இருக்கக்கூடிய thuglife என்ற திரைப்படத்திற்கு பெயரை மாற்ற வேண்டும் நடிகர் கமலஹாசன், அதை தவிர்க்க வேண்டும் என்று ஒரு நீண்ட நெடிய ஒரு செய்தி அறிக்கையும் பதிவு செய்திருக்கிறார். அவர் என்ன பதிவு செய்திருக்கிறார் என்பது குறித்து நமது கடையர் செய்தி பிரிவில் நாம் என்ன பார்க்கப் போகிறோம் என்று சொன்னார், மூர்க்க போக்கிரி குண்டர்களுக்கு ஒரு முகவரியை ஏற்படுத்திவிடக் கூடாது என்று புதியதமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தனது செய்தி அறிக்கையை பதிவு செய்து தொடர்கிறார். இந்த thuglife என்னும் பெயரில் புதிய திரைப்படம் விரைவில் வெளிவர உள்ளதாக தெரிகிறது. மிகவும் தவறான பொருள் கொண்ட தக் என்னும் பெயர் நடிகர் கமலஹாசன் அவர்களால் பெருமிதப்படுத்த முயற்சிக்கப்படுகிறது. அந்த பெயர் கிஞ்சிற்றும் பிரளயப்படுத்துவதற்கோ பெருமைப்படுத்துவதற்கோ உரியது அல்ல. ஏனெனில் தக்ஸ் என்றால் பொறுக்கிகள், மூர்க்கர்கள், போக்கிரிகள் என்று வரலாற்று ஆசிரியர்களால் சித்தரிக்கப்பட்டு இருக்கிறது. இந்திய வரலாற்றை ஆழமாக படித்தவர்கள் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் தக்ஸ் அன்று பண்டாரிஸ் என்ற மூர்க்க போக்கிரி கூட்டம் எந்த அளவிற்கு ஒட்டுமொத்த இந்திய சமூகத்திற்கும் அச்சுறுத்தலாக இருந்தார்கள் என்பதை நன்கு அறிவார்கள். இந்த தக்ஸ் அந்த பண்டரிகள் என்பவர்கள் பிண்டரிகள் என்பவர்கள் அவுரு அவுரங்கசீப் ஆட்சிக்கு பிறகு இந்திய அளவில் நிலவிய நிலையற்ற தன்மையும் பயன்படுத்தி கொண்டு மத்திய இந்தியாவில் துவங்கிய இந்தியாவெங்கும் பரவிய வழிப்பறி கொள்ளை கூட்டமாகும். அவர்கள் மத ரீதியாகவோ இனம் மொழி ரீதியாகவோ அடையாளப்படுத்த முடியாத நாடோடி கும்பலாவராக அவர்கள். அவர்களுக்கென்று நல்ல கொள்கையோ கோட்பாடுகளோ ஒழுக்கமோ பண்போ கிடையாது. வழிப்போக்கர்களோ வழிப்போக்கர்களோடு வழிப்போக்கர்களாக அண்டி பழகி வழிப்போக்கர்களோடு வழிப்போக்கர்களாக அண்டி பழகி அவர்களை ஈர்க்கவும் இன்றி ஈவு இரக்கமின்றி கொலை செய்துவிட்டு அவர்களின் உடைமைகளை கொள்ளையடிப்பதுதான் அவர்களின் வாழ்வியல் முறை. அதில் பல குழுக்கள் கூட்டம் கூட்டமாக குதிரைகளில் வந்து மத்திய மற்றும் உத்தரப்பிரதேச சாம்பல் பள்ளத்தாக்குகளில் நடைபெற்ற கொள்ளை சம்பவங்களைப் போல கொள்ளையடிப்பதும் கொள்ளையடித்து செல்வார்கள். ஏறக்குறைய நூற்று ஆண்டுகளுக்கு மேலாக இவர்களின் அட்டகாசங்கள் இந்தியாவெங்கும் கோலோச்சியது. பின் அவர்கள் கடுமையான போருக்கு பின்னரே ஒடுக்கப்பட்டார்கள். எனினும் அவர்களின் மிச்ச சொச்சங்களாக சமூகத்தில் பரவியது. பரவியதும் பதுங்கியதும் கிடக்கும் மூர்க்க போக்கிரித்தனம் கொண்டவர்களின் அடாவடி செயல்களை இச்சமூகம் இன்னும் எதிர்கொண்டுதான் வருகிறது.
அதன் வெளிப்பாடுகளாகவே தனித்து வீடுகளில் வசிக்கும் வயதானவர்களை குறிவைத்து கொலை செய்து நகை உடைமைகளை கொள்ளையடித்துச் செல்வது, கல்லூரி பல்கலைக்கழக வளாகங்களில் நுழைந்து பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்வது, அதிகாரிகளையே கொன்றுவிட்டு கனிம கொள்கைகளை கனிம கொள்ளைகளில் ஈடுபடுவது, நில மோசடிகளில் ஈடுபடுவது, கௌரவ சாதிய கொலைகளை செய்வது, அரசாங்கத் துறைகளை கைப்பற்றி கொண்டு ரவுடி ராஜ்யம் செய்வது எல்லாமே அவர்களின் மிக சொச்சங்கள்தான். அம்மூர்க்க போக்கிரி வழிப்பறி குண்டர்களின் அட்டகாசங்களை ஒழிக்கவே காவல்துறையே உருவாக்கப்பட்டது. இந்த தக்ஸ் பண்டாரிஸ் இந்திய சமூகத்தையே அச்சுறுத்திய இன்றும் அச்சுறுத்தி வருகிற ஒரு சமூக விரோத செயல்களில் ஈடுபடும் ஒரு தவறான வாழ்வியல் முறை. அதுபோன்ற நெறியாளர்களின் வாழ்வியலை பெருமைப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி தரும் வகையில் திரைப்படங்களுக்கு பெயரிடுவது பெயரிடுவது கூட சமூகங்களுக்கு நல்லது அல்ல, நாட்டுக்கும் நல்லது அல்ல. எனவே மூர்க்க போக்கிரி குண்டர்களுக்கு ஒரு முகவரியை ஏற்படுத்தும் விதத்தில் தனது திரைப்படத்திற்கு thuglife என்னும் பெயரை தவிர்க்க வேண்டும் என்று நடிகர் கமலஹாசனை அவர்களுக்கு வலியுறுத்தி புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் செய்தி அறிக்கையை பதிவு செய்திருக்கிறார். மேலும் நாடாளுமன்ற தேர்தல்களில் மாநிலங்களவை தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர்கள் புறக்கணிப்பு, சமூக நீதி புரட்டல் வதந்திகளை இனியாவது புரிந்து கொள்வார்களா? நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற மாநிலங்களில் தேர்தல்களில் காலியாகும் இடங்களை நிரப்ப திமுக மூன்று இடங்களுக்கு ஆதரவு கட்சிக்கு ஒரு இடத்தையும் விட்டுக் கொடுத்து தனது வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது. வேட்பாளர்களின் ஒருவர் கிறிஸ்துவ வழக்கறிஞர், இன்னொருவர் இஸ்லாமிய வழக்கற இஸ்லாமிய கவிஞர், மற்றொருவர் கட்சி மாவட்ட செயலாளர். வெளிப்படையாகவே இஸ்லாமிய கிறிஸ்துவ வாக்கு வங்கியை குறிவைத்து திமுக வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறது. அவர்கள் வெற்றி பெறுவார்கள். வெற்றி பெற வாழ்த்துக்கள். மூச்சுக்கு முன்னூறு முறை சமூக நீதி பேசும் திமுக மதத்தை சார்ந்தே வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளதை தவிர இதில் சமூக நீதி எங்கே பிரதிபலிக்கிறது? கண்ணை மூடிக்கொண்டு தேர்தல் நேரத்தில் கட்டவிழ்த்து விடப்படும் ஏமாற்று விளம்பரங்களுக்கு இரையாகி லட்சக்கணக்கில் திமுகவிற்கு வாக்குகளை அள்ளி கொடுக்கும் தமிழ் மண்ணின் பூர்வ குடி மக்களாக கோடான கோடி தேவேந்திரகுல வேளாளர்களை இதுபோன்று எளிதாக வெற்றி பெற செய்து வெற்றி பெற சென்று தங்களின் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும் முக்கிய தருணங்களில் ஒலிப்பதில் கைகழுக கை கழுவப்படு கை கழுவப்படப்படுகிறார்கள், முற்றாக ஒதுக்கப்படுகிறார்கள் என்பதை இனியாவது புரிந்து கொள்வார்களா என்று ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். தங்களது வாக்குகளால் தேர்ந்தெடுக்கப்படும் சட்டமன்ற உறுப்பினர்கள்தான் மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். கடந்த இருபது வருடங்களாக தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு மேலவையில் வாய்ப்பு வழங்கவில்லை என்பதை இச்சமூகம் பெரும் இச்சமூகம் இப்போதாவது புரிந்து கொள்ளலாமா? வருங்காலங்களிலாவது சமூக நீதி புரட்டல் வதந்திகளுக்கு வாக்களிக்க கூடாது என்பதை தேவேந்திரகுல வேளாளர்கள் சிந்திப்பார்களா என்பது குறித்து கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தனக்கு உள்ள இரண்டு வாய்ப்புகளை யாருக்காவது கொடுக்கிறார்கள், யாருக்கு கொடுக்கிறார்கள், எப்படி சமூக நீதியை கையாளப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்றும் சொல்லுகிறார். என்றென்றும் தேவேந்திரகுல வேளாளர்களின் குரலாக ஓங்கி ஒலிப்பது புதிய தமிழகம் மட்டுமே என்பதை இனியாவது உணர்ந்து கொள்வார்கள் என்று புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் க கிருஷ்ணசாமி அவர்கள் தனது செய்தி அறிக்கையில் பதிவு செய்திருக்கிறார். மேலும் சில செய்திகளை நமது கடையர் செய்தி பிரிவில்.